அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் இருந்து ஏழாம் இடத்தில் அமர்கிறாருங்க. முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் இணைவதோடு மட்டுமல்லாது ராகு போன்ற கிரகநிலைகளும் மிக விரைவில் செவ்வாயும் அங்கு இணைய போகிறார். எனவே பல கிரகநிலைகளுடன் கூட்டு சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் மிக வலுவாக சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான உயர்வும் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் வலுவாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. குருவின் பார்வை இந்த கிரகநிலைகளின் மீது பதிவதோடு ராசியின் அதிபதியான சூரியனின் மீதும் பதிவதால் இந்த தருணத்தில் குடும்பம், தொழில், பணவரவு போன்ற அனைத்திலும் நல்ல விதமான வளர்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சேமிப்புகளை உயர்த்தக்கூடிய வகையிலும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வகையிலும் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறான பழக்க வழக்கங்கள் குறைவதோடு மட்டுமல்லாது வீடு கட்டும் யோகம், திருமண யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக உண்டு. நல்ல வரன் இல்லம் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமும் அதோடு மட்டுமல்லாது சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை விட அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் விரைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களில் இயக்கம் இல்லை, மற்ற கிரகங்களுக்கு ஆற்றல் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதீதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கக்கூடியவர்தான் சூரியன். அவர் மிக வலுவாக இந்த வேளையில் அதீத பலத்துடன் அமர்ந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது பண வரவை மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். பல கிரகநிலைகளுடன் இணைந்து வலுவாக ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பு உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் முற்றிலுமாக குறைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. புதிய திருப்பங்களை எதிர்பார்ப்பதை விட விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமான சூரியன் சப்தமத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உற்சாகத்துடன் பணிகளை செய்யக்கூடிய வகையில் உடலுக்கு தேவையான புத்துணர்ச்சியும் ஆற்றலும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். எனவே எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் இவை அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பிள்ளைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறப்பான தீர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை மேற்கொண்டு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பகை உணர்ச்சி முற்றிலுமாக நீங்குவதோடு இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ராசியின் அதிபதி பல கிரகநிலைகளுடன் இணைந்து சப்தமத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சி உண்டு. யோகம் நிறைந்த பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். சூரியன் சப்தமத்தில் நுழைந்த பதிமூன்றாம் தேதி முதலே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியாக புதிய திருப்பங்களை சந்திக்கும் நேரமாகவும் பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து ஜென்மத்தை பார்க்கிறாருங்க.
எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குடும்ப பிரச்சனைகள், பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் சிறப்பான தருணமாக அமைகிறது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. சொத்துக்கள் விற்கக்கூடிய வாங்கக்கூடிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொண்டால் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும் வேலையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளுக்கு கவலை முற்றிலுமாக விலகும் நேரமாகவும் எந்த ஒரு காரியத்தை பெண்மணிகள் கையில் எடுத்தாலும் வெற்றிகரமான ஒரு தருணமாக சூரியன் மாற்றுகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் பெண்மணிகள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் சரியான முடிவெடுத்து செயல்படக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதால் உங்களுடைய வாழ்வில் சங்கடம் என்று நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் விலக்கி முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் ராசியின் அதிபதியான சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால் பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி அபரிவிதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.